குமரன் ஊருக்கு போகிறதுக்கு காரணமே விஜயும் காவேரி தான் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா தப்பா நினச்சி அவங்க ரெண்டு பேரும் மேலே செம கோவமா இருக்கிறாங்க. விஜயும் காவேரியும் வீட்டுக்கு வந்ததும், காவேரி உனக்கும் வீட்டுக்காரருக்கும் எல்லாமே தெரியும்ல, குமரன் மாமா ஊருக்கு போகிறதெல்லாம். உன் வீட்டுக்காரர் தான் குமரன் மாமா ஊருக்கு அனுப்பி வைக்கிறாரா? அவரை ஊருக்கு அனுப்பி வச்சுட்டு இங்கே அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரா? எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? என் வீட்டுக்காரர்னால தான் இந்த வீட்டில் எல்லாமே நடக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் கடைசியில் என் வீட்டுக்காரரை ஊருக்கு அனுப்பிட்டு எல்லாமே உங்கள் தயவில் தான் நடக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் பிளான் பண்ணுறீங்களா? எனக்கு புரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா செம கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இருந்துட்டு, என்னக்கா இப்படியெல்லாம் யோசிக்கிற? மாமா உங்களுக்கு சொல்லும்போது தான் எனக்கே தெரியும் ஊருக்கு போகிற விஷயமே. அப்படி இருக்கும்போது இப்படி பேசிக்கிட்டு இருக்கக்கா, இப்படி நீ யோசிப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துக்கு சாரதா வந்துட்டு, ஏண்டி உனக்கு பைத்தியமா பிடிச்சிருச்சு, வர வர என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் கங்காவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், எனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. மாமா எதுக்கு இவங்க ஊருக்கு அனுப்பி விடுறாங்க? இவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா மறுபடியும் அதையே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைம்மா. மாமா எங்ககிட்ட இதை பற்றி எதுவும் சொல்லவே இல்லை. உங்ககிட்ட சொல்லும் போது தான் எங்களுக்கே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாமா ஊருக்கு போகிற முடிவெடுத்ததுக்கு காரணமே நீ தான் அக்கா. நீ மாமா கிட்ட நடந்துக்கிட்ட விதம் தான். மாமா அவன் மேலே அன்பாகவும் பாசமாகவும் அக்கறையாகவும் தான் இருந்தாங்க. ஆனால் நீ என்ன சொன்ன, ஒவ்வொரு தடவையும் மாமாவை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருந்த. அதான் பணத்தை தான் முக்கியம், அன்பு பாசம்லாம் ரெண்டாவது தான், பணம் வந்தால் எல்லாமே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு மாமாவே முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் உன்னை விட்டு போகிறதுக்கே மாமா முடிவு எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது புரியாமல் பேசிக்கிட்டு இருக்காத அப்படின்னு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு, ஆமாண்டி நான் தான் காரணம், எல்லாத்தையும் பழி தூக்கி என்கிட்ட போட்டுருங்க, எல்லாரும் சேர்ந்து என்னை தனியாக ஆக்கிட்டு போவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அழுதுகிட்டு இருக்காங்க. உடனேவும் விஜய் என்ன பேச இவங்க கிட்ட போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. காவேரியும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என் சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.